ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிஸ்டிலாவை madhampatty rangaraj கோயிலில் வச்சு நிர்பந்த கல்யாணம் செய்து விட்டார். நேற்று என்ன சொல்றாரு அந்த ஜாய் கிரிசில்டா, நான் 6 மாத குழந்தைய வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கேன்னு. ஜாய் கிறிஸ்டிலா விவாகரத்தானவர். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரசனை, அவருக்கு அந்த மாதிரி ரசனை. பயங்கர பசி, எவன் எச்சிலையிலையாவது சிலவன் பொறுக்கி திம்பான் தெரியுமா, அந்த மாதிரி இவன் பண்ணி பசங்க மாட்டிக்கிட்டார். காண்டம் போடலையோ என்னமோ தெரியல, கன்சீவ் ஆயிடுச்சு. இவரு கொஞ்சம் நடிகை மாதிரி தோற்றம் உள்ளவராக இருப்பார். இவரை மடக்கி போட்டாரு madhampatty rangaraj. 6 மாச குழந்தை வயிற்றுல இருக்கியா, அவரும் அந்த குழந்தைக்கு தந்தை. அந்த அடிப்படையில ஜாய் கிறிஸ்டிலாவுக்கு கணவர் மாதம்பட்டி ரங்கராஜுங்கிறது உறுதியாகிவிட்டது. பாடி டிமாண்டை தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கணும். எக்ஸஸா போச்சுன்னு வச்சுங்க, சினிமாக்காரன் க்ளோஸ். புருஷனை விட்டு விலகி இருக்கிற நடிகைகளை மட்டும் விலை போடும். ஜாய் கிறிஸ்டிலாவை திருமணம் செய்வதற்கு முன்னால் 3 விவாகரத்து செய்த நடிகர்களுடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கை போட்டார். அவருடைய முதல் மனைவி பெயர் சுருதி, வக்கீலுக்கு படித்தவர். அந்த திமுக மகளிர் அணி நிர்வாகி. சுருதிக்கும் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் 2 பசங்க இருக்காங்க. என்னுடைய கணவருக்கும் எனக்கும் இன்னும் விவாகரத்து ஆகவில்லை. எங்க வீட்டுக்காரர் அப்படி இப்படிதான், அதுக்கு என்ன செய்ய முடியும்?
சார் வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
சார், நேற்று பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு நியூஸ் வந்து வெளியாகுது. madhampatty rangaraj வந்து இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வெளியாகுது. சரி, ரெண்டாவது திருமணம் தானே அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ட்விட்டர்ல இன்னொரு அதிர்ச்சி செய்தி என்னன்னா, அவங்க வந்து 6 மாசம் பிரெக்னெண்டா இருக்கேன்னு ஒரு வீடியோ, ஒரு போஸ்ட் ஒன்று போடுறாங்க. 6 மாசம் பிரெக்னெண்டா இருக்கும்போது ரெண்டாவது திருமணம் நடந்திருக்கு. என்ன ஏதுன்றதை கொஞ்சம் தெளிவா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
முதல்ல நாம் ஒரு தனிலைய விளக்க கொடுத்துருவோம். நான் 6 மாதத்துக்கு முன்னால் இதே செய்தியை ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிஸ்டிலாவை மாதம்பட்டி கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு, 2 பேரும் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்துகிறாங்க. ஆனால் அவர் ஏற்கனவே அவருடைய முதல் மனைவி சுருதியை விவாகரத்து பண்ணலை அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதை வந்து குமுதம் வார இதழ் நடத்துகிற குமுதம் யூடியூப்பில் நான் பேசினேன். பேசி வந்து அங்கிருந்து எப்படியோ மாதம்பட்டி சங்கராஜுக்கு போயிடுச்சு. உடனே அவர் குமுதம் எம்டியை கூப்பிட்டு, தயவு செஞ்சு என் வாழ்க்கை கெடுத்துறாங்க சார், அதெல்லாம் போய் சார் அதுன்னு சொல்லி அதை ஒளிபரப்ப விடாமல் செய்துட்டார். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஏன்னா எனக்கு பணம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் சேனலில் பேசியிருக்கேன். அந்த சமயத்தில் எனக்கு நிறைய பேர் நேரில் சொல்லலை, ஆனால் அதே சமயத்தில் அந்த கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, ஏன் இந்த மாதிரி அடுத்தவங்க வாழ்க்கையில் விளையாடுறீங்க, ஏன் இப்படி போய் சொல்கிறீங்க, அது இதுன்னு சொன்னாங்க. ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள் நேயர்களே, உங்களுடைய அபிமானத்தை நான் எதன் மூலம் பெற்றிருக்கிறேன் என்று சொன்னால், நான் சொல்லுகிற செய்திகள் உண்மையானவை, நிகழ்வுகள்.
அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் கடுப்பை ஏற்படுத்துது, அதாவது ஒரு ஆதங்கத்தை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லை, ஒரு எரிச்சலை கிளப்புது. என் மேலே நிறைய பேர் பொறாம போட்டுட்டு இருக்காங்க. இப்போ உண்மையாயிடுச்சா நான் சொன்னது? அதே மாதிரி பல விஷயங்கள் சொல்ல முடியும். நயன்தாரா கருவுற முடியாது, அதுக்கு ஒரு காரணம். எனவே அவர் தத்தெடுத்து தான் பிள்ளைகளை வளர்ப்பாருன்னு நான் சொன்னேன். அதுவும் நடந்தது. என்னை பற்றி இப்படி எப்படி இதெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த என்னுடைய நேயர்கள் என் மீது அன்புள்ளவர்கள் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. சரி, இப்போ மேட்ருக்கு வருவோம். இந்த madhampatty rangaraj என்பவருக்கு முன்னாடி மாதம்பட்டி சிவகுமார் என்று ஒருவர் கோடீஸ்வரர் இருந்தார். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு நாட்டாம இருப்பாங்க, ஜமீன்தார் இருப்பாங்க. அப்படி அந்த வீடு ஒரு ராஜாவுடைய வீடு, அந்த மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். அதாவது உள்ளுக்குள்ளே ரைட் சைட்லையும் லெஃப்ட் சைட்லேயும் மாடுகள் கட்டி போட்டிருக்கும். எப்படியா உனக்கு தெரிஞ்சுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு விஷயம், மாதம்பட்டி சிவகுமார் ஒரு தயாரிப்பாளர். தன்னுடைய இளமை கால ஓய்வு நேரங்களை சத்யராஜ் அங்கே தான் கழிப்பார், மாதம்பட்டியில். எங்கே? கோயம்புத்தூர்லேருந்து வந்து மாதம்பட்டி சிவகுமார் அவருக்கு அண்ணன் முறை வேண்டும். இப்போது அங்கேருந்து மாதம்பட்டி சிவகுமாருடைய பங்களாலேருந்து ஒரு நடிகர் வந்திருக்காரு. அவர் நடிக்க வந்தார். அவங்க அப்பா சொந்த படங்களை தயாரித்தார். இப்போ ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அது அந்த கதை. மாதம்பட்டியில் 2 பேர், ஒன்று மாதம்பட்டி சிவகுமார், இன்னொன்று madhampatty rangaraj. madhampatty rangaraj ஒரிஜினலாக கோயம்புத்தூரில் உள்ளவர். அவர் இன்ஜினியரிங் படிப்பை முடித்துவிட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணார். மாதம்பட்டி 5 அண்ணன்மார்கள், 3 தங்கைகள். இந்த சூழ்நிலையில் அவர் பெங்களூரில் போய் அவங்க அப்பாவுடைய ஒரிஜினல் பிஸ்னஸ் சமையல் செய்யணுங்கிற ஒரு ஜீன்ஸில் அந்த உணர்வு ஏற்பட்டு பெங்களூரில் ஹோட்டல் திறந்தார். சக்ஸஸாக போச்சு. அங்கேருந்து மாதம்பட்டிக்கு வந்தார். நிறைய கல்யாண விருந்துகளை குத்தகைக்கு எடுத்து கல்யாண சாப்பாடு போட்டார். நல்ல பேர் வந்தது. அதுக்கப்புறம் செலிபிரிட்டிஸு, பொலிட்டீஷியன்ஸு, அமைச்சர்கள் என்று பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் வீட்டு கல்யாணத்தில் அவர் வந்து சமையற்காரராக இருந்தார். madhampatty rangaraj என்ற பேர். முகம் வந்து ஓரளவு கலையான முகம், யாரும் பார்த்தாலும் யார் இருந்தாலும் அப்படின்னு கேட்க தோணும். அப்போ அவர் வந்து மெஹந்தி சர்க்கஸ் என்ற படத்தில் கதாநாயகனாக நடிக்கிறார். எப்போவுமே இந்த கதாநாயகனாக நடிக்கிறவர்கள் நடித்தோமா, காதலிக்கிற மாதிரி நடித்தோமா, எம்ப்ரேஸ் பண்ணோமா, முத்தம் கொடுத்தோமா, டான்ஸ் ஆடினோமா, அதோட மறந்தோமான்னு போயிடணும்.
அந்த முத்தத்தை சஸ்டெயின் பண்ண வைக்கணும், அந்த உறவை சஸ்டெயின் பண்ண வைக்கணும்னா விளங்காது. அந்த கதாநாயகன் ரிப்பேர் ஆயிடுவான். இதான் மேட்ரு. அந்த பாடி டிமாண்டை தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுருக்கணும். பாடி டிமாண்டு எக்ஸஸாக போச்சுன்னு வச்சுங்க, சினிமாக்காரன் க்ளோஸ். அந்த மாதிரி மெஹந்தி சர்க்கஸு கதாநாயகன் madhampatty rangaraj என்ன செய்வார்னா, விதவைகள் ஆயிட்டாங்கல்ல, அதாவது புருஷனை விட்டு விலகி இருக்கிற நடிகைகளை மட்டும் அவர் வந்து வலை போடுவார். அந்த விவாகரத்தான நடிகைகளோட நிறைய தொடர்பு வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட இதற்கு முன்பு ஜாய் கிறிஸ்டில்லாவை திருமணம் செய்வதற்கு முன்னால் 3 நடிகைகளை விவாகரத்து செய்த நடிகர்களுடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கை போட்டார். போட்டு பணம்பலத்தை தின்னார், கொட்டையை துப்பிட்டார். இப்படி தான் மேட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் ஜாய் கிறிஸ்டில்லா என்பவர் சினிமாவில் காஸ்டியூம் டிசைனர், ஆடைகள் வடிவமைப்பாளர் எங்கிற ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தார். பிரபல நடிகர் நடிகைகளுக்கு காஸ்டியூம் டிசைனராக இருந்தார். இவர் கொஞ்சம் நடிகை மாதிரி தோற்றம் உள்ளவராக இருப்பார். இவரை மடக்கி போட்டார் நம்ம madhampatty rangaraj. ஆனால் ஏற்கனவே ஜாய் கிறிஸ்டில்லா விவாகரத்தானவர். நான் சொன்ன பார்த்தீங்களா, அவர் ஏற்கனவே இந்த விவாகரத்தான கேஸை தான் பிடிப்பார். அதான் பிடி ரசிக்கும் போடுற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரசனை, அவருக்கு அந்த மாதிரி ரசனை. அப்படிப்பட்ட சூழ்நிலை 6 மாதத்துக்கு முன்னாலே நான் சொல்லிவிட்டேன், ஐயா ஜாய் கிறிஸ்டில்லாவோட லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்காருன்னு. ஆய் வீன்னு குதிச்சார். என்கிட்ட குதிக்கல, என்கிட்ட குதிச்சாச்சுன்னா வாழை ஒட்டியுமே. அப்போ நான் சம்மந்தப்பட்ட நான் பேசணும்ல, அந்த சேனலெல்லாம் போய் மிரட்டினார். ஆனால் நான் விடா கண்டேன்னா அவங்க கொடா கண்டேன். நீங்கள் லெட்ரு அனுப்புங்கன்னு அவர் அந்த லெட்ரு அனுப்பல, இதாயிட்டு. கரெக்டாக இப்போது நேற்று முன்தினம் ஒரு கோயிலில் வச்சு நிர்பந்த கல்யாணம் செய்து விட்டார். அதாவது வேறு வழி இல்லை. அதாவது பசி, பயங்கர பசி. ஏன் எச்சிலையிலையாவது சில பொறுக்கி திம்பான் தெரியுமா? பசி ஓவர் ஆகிட்டுலாம் தெரியும். குப்பையில் போய் எச்சில் இலையை போய் நோண்டி சாப்பிடுவான். அது தப்பு இல்லை, இல்லாததுக்கு என்ன செய்ய முடியும்? அந்த மாதிரி இவன் பண்ணி என்னாச்சு, பசங்க மாட்டிக்கிட்டார். அதாவது காண்டம் போடலையோ என்னமோ தெரியல, கன்சீவ் ஆகிடுச்சு. அதான் 6 மாதம் கரெக்டாக நேற்று என்ன சொல்கிறாரு அந்த ஜாய் கிறிஸ்டிலா, நான் 6 மாத குழந்தைய வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாரு. இது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு நேயர்களை நீங்களே முடிவு பண்ணிங்க. நான் ஒன்றும் சொல்லலை, நீங்கள் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கல்யாணம் ஆன அன்னைக்கே 6 மாத குழந்தை வயிற்றுல. இதுக்கிடையில் அவருடைய முதல் மனைவி பேர் ஸ்ருதி. அந்த அம்மா வந்து திமுக மாணவர் அணி அமைப்ப, மகளிர் அணி அமைப்பில் ஒரு நிர்வாகி, நல்லா மேடையில் பேச தெரிஞ்சவர். சமூக விழிப்புணர்வு பிரச்சாரம், திமுக பிரச்சாரம்லாம் பேசுவார். அவர் எவ்வளோ பெரிய கில்லாடியாக இருப்பார். அவரும் கிட்டத்தட்ட என்ன நான் ஃபோட்டோவில் வந்த வரைக்கும் ஜாய் கிறிஸ்டிலா விட சுருதி அழகானவர் என்னுடைய பார்வையில். அப்போ அந்த சுருதிக்கும் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் 2 பசங்க இருக்காங்க, 2 சிங்கக்குட்டிகள். 2 சிங்கக்குட்டிகளின் தந்தை madhampatty rangaraj.
அவர் போய் இப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்காரு. இதில் சுருதி ரங்கராஜ் வக்கீலுக்கு படித்தவர், வக்கீல் தொழில் பார்ப்பவர். வக்கீலுக்கிட்ட அவ்வளோ சீக்கிரமாக டெகால்ட்டி வேலை செய்ய முடியுமா? முடியாது இல்லை. இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, என்னுடைய கணவருக்கும் எனக்கும் இன்னும் விவாகரத்து ஆகவில்லை, இன்னும் என்னுடைய கணவர் ரங்கராஜ் தான், என்னுடைய மகள், என்னுடைய 2 மகன்களுக்கும் அவர் தான் தந்தை, நாங்கள் ரெண்டும் சந்தோஷமெல்லாம் வாழ்ந்திருக்கோம், எங்கள் வீட்டுக்காரர் இவங்க அப்படி இப்படி தான், அதுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் இன்னொரு வில்லங்கம் என்னென்னா, உங்களுக்கே தெரியும், ஜாய் கிறிஸ்டில்லா என்பது பெயர், கிறிஸ்தவ பேர். கிறிஸ்தவ முறைப்படி ஒழுங்காக சட்ட ரீதியாக கல்யாணம் பண்ணணும்னா அது பாதிரியாரை வச்சு சர்ச்சில் நடக்கணும். சர்ச்சில் சொல்லுவாங்க, ஜாய் கிறிஸ்டில்லாவை இந்த மாதிரி madhampatty rangaraj கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு, யாருக்காவது எதிர்ப்பு தெரிவிக்கும் நோக்கம் இருக்குன்னா 3 வாரம் அறிவித்து அதுக்கப்புறம் தான் சர்ச்சில் இந்த ஆள் கல்யாணம் பண்ணிக்காதவன் பிரம்மச்சாரின்னு தெரிஞ்ச பிறகு கல்யாணம் பண்ணி வைப்பார் பாதிரியார். ஜாய் கிறிஸ்டில்லாவுக்கு ஏதோ ஒரு கோயிலில் போய் மாலை மாற்றிக்கிட்டாரு madhampatty rangaraj. இது செல்லுபடியாகுமா இந்த திருமணம்? ஆகாது. ஆனால் ஒன்று, விவாகரத்து கொடுக்குறாங்களோ கொடுக்கலையோ, மனசு ஒத்து போச்சியா, 6 மாதம் குழந்தை வயிற்றுல இருக்கியா, வேற என்ன பண்ண முடியும்? அவரும் அந்த குழந்தைக்கு தந்தை தான். அந்த அடிப்படையில் ஜாய் கிறிஸ்டில்லாவுக்கு கணவர் மாதம்பட்டி ரங்கராஜுங்கிறது உறுதியாகிவிட்டது. இதில் எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னா சுருதி ரங்கராஜ் இவருடைய முதல் மனைவி திமுககாரர். இப்போ திமுக ஆளுங்கட்சியாக இருக்குது, எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அதையும் மீறி மனுஷன் வந்து பாருன்னு சொல்லி கல்யாணம் பண்ணுறான்னு சொன்னால் மாதம்பட்டி சிவகுமார் எவ்வளோ பெரிய தில் ஆள்.
சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரி விதவை பெண்கள் தான் டார்கெட்னா, ஒருவேளை குழந்தை கன்சீவ் ஆகலைன்னா இந்த பொண்ணையும் கழட்டி விட்டுட்டு வேற ஏதாவது ஒரு பொண்ணு பக்கம் அவர் பாட்டுக்கு போயிருந்திருப்பாரா சார்? அப்போ
கண்டிப்பாக இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமப்பா. அரசு நம்ம கவுண்டமணி சொல்கிற மாதிரி அரசியலில் இதெல்லாம் சர்வசாதாரணமப்பாங்கிற மாதிரி தான் இதெல்லாம். ஏன்னா அவர் ஒரு விவாகரத்து பெற்றவர், விவாகரத்து பெற்றவர் மறுமணம் செய்யும்போது விவாகரத்து பெற்றவரை திருமணம் செய்து கொள்ளலாம், இல்லாட்டி பேச்சலரில் திருமணம் செஞ்சு கொள்ளலாம். ரெண்டும் இல்லாம குண்டக்கா மண்டக்கான்னு கல்யாணம் ஆகி குழந்தை 2 பசங்களோ இருக்கான், அங்கே விவாகரத்தால் இவர் மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிறாருன்னா அவர் தவறை தெரிந்தே தப்பை தெரிந்தே செய்கிறார்.
இது இப்ப எந்த இடத்துல போய் முடியும் சார்? ஏன்னா ஆல்ரெடி நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய இந்த மாதிரி பேசியிருக்கோம். ஆனா அவங்களும் அபிஷியலா டிவோர்ஸ் ஆயிட்டு தான் ரெண்டாவது கல்யாணம் பண்றாங்க, அடுத்ததை நோக்கி போறாங்க. ஆனா இவர் வந்து டிவோர்ஸும் வாங்கல, 2 பசங்க இருக்காங்க, டிவோர்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடியே இன்னொரு திருமணம், திருமணத்தை தாண்டி 6 மாத குழந்தை அப்படின்றப்போ இது கேஸா மாறுச்சுன்னா இது இவருக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்?
ஆமாம், நிச்சயமாக வந்து பெரிய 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 சிக்கல் வரும். அதாவது இந்த தவறு செய்தவர்கள் கம்பி எண்ண வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படலாம், அதில் எந்த சந்தேகமே இல்லை. ஆனால் எதற்கும் துணிஞ்சவன், அதாவது மூழ்கியாச்சு, ஒரு அடி மூழ்கினானே 100 அடி மூழ்கினான்னு தைரியசாலி madhampatty rangaraj என்று தான் சொல்லணும்.
ஆனா இதே நிறைய நடிகர்கள் ரெண்டாவது திருமணம் பண்றாங்க. ஆனா ரொம்ப மறைமுகமா வச்சுப்பாங்க, வெளிப்படையா இல்லாம. இது வந்து ரொம்ப வெளிப்படையா இவர் வந்து ரொம்ப தைரியமா ஒரு மாலையை மாத்தின அந்த போட்டோ எடுத்து போட்டு, குங்குமம் வைக்கிற மாதிரி போட்டோ எடுத்து போட்டு, ஏதோ டிவோர்ஸ்லாம் அபிஷியலா.
இல்லை, ஃபோட்டோ போட்டது ஜாய் கிறிஸ்டிலா தான், மாதம்பட்டி அல்ல.
அதான் madhampatty rangaraj வந்து போட்டோ போலனாலுமே இது இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள கிளாஸா, இவர் வந்து எனக்கு சொந்தம் இல்ல உனக்கு சொந்தம்னு சொல்லி சுருத்திக்கும் ஜாய் கிறிஸ்டிலாக்கும் நடுவுல வந்து இப்ப madhampatty rangaraj வந்து மொத்தமா மாட்டிக்கிட்டு நிக்கிறாரா இப்போ?
ஆமாம், அவர் சிக்கலில் தான் மாட்டி நிற்கிறார். அவர் சந்தோஷம் ஒரு நிமிஷம் கூட சந்தோஷம் இருக்க முடியாது. ஏன்னா இந்த பக்கம் வழக்கறிஞர் மனைவி, 2 பசங்க, இந்த பக்கம் 6 மாத கர்ப்பம். கோயிலில் கல்யாணம் எப்படின்னா, கோயிலில் கல்யாணம் பண்ணுறதுக்குன்னு ஒரு சட்ட விதிகள் இருக்குது. இந்து மத அறநிலையத்துறைப்படி என் பொண்ணுக்கும் கோயிலெலாம் கல்யாணம் நடந்துச்சு. என் பொண்ணு ஆதார் கார்டு, என் ஆதார் கார்டு, எங்கள் வீட்டுக்காரி ஆதார் கார்டு, என்னுடைய சம்பந்தார் ஆதார் கார்டு, சம்பந்தாருடைய மனைவி ஆதார் கார்டு, அப்புறம் மணமகன் ஆதார் கார்டு, இவ்வளையும் கொண்டு ஒரு மாதத்துக்கு முன்னாலே கொடுத்து டேட்டு வாங்கி, அதுக்கப்புறம் அங்கேருந்து சர்டிஃபிகேட் வாங்கி, மறுபடியும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போய் அங்கேயும் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். இவ்வளவு முறைகள் இருக்குது இந்து மத அறநிலையத்துறையில் கல்யாணம் நடத்தணும்னா.
ஆனா நீங்க இவ்வளவு பேர் சொல்றீங்க, இப்போ நீங்க ரெண்டு பேரு, பொண்ணு வீட்டு சைடு மாப்பிள்ளை வீட்டு சைடு இவ்வளவு பேர் சொல்றீங்க. ஆனா அவங்க கூட வந்து வெறும் ரெண்டே ரெண்டு பேர் தான் நிக்கிறாங்க. இவரு அந்த பொண்ணு, வேற யாருமே இல்லை சார் அங்க. அப்படி பார்த்தா
வேற வழியில் ஒரு இக்கட்டான சூழலில் பொறியில மாட்டிக்கிட்டாரு. இந்த ஒரு 6 மாத கற்பம், தாலி கட்டியா இல்லையா, ஒன்றும் பண்ண வேண்டாம், மேலே மாற்றிப்போம் கோயிலுக்கு வான்னு சொல்லி பண்ணிட்டாங்க.
அப்ப இது செல்லுமா செல்லுபடி ஆகாது சார் இந்த திருமணம்?
செல்லாது, இந்த திருமணம் செல்லவே செல்லாது. மனசுக்கு மனசு அடிப்படையில் செல்லலாம், சட்டப்படி செல்லாது, செல்லாது, செல்லாது.
ஓகே சார், நன்றி சார்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.